எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆஃபீஸில் பொண்ணு வேலை செய்கிறாங்க. மிடில் ஏஜ்டு, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஹஸ்பண்டுக்கு பெரிய ஸ்டெடி இன்கம் கிடையாது. 40,000 ரூபா இன்கம்.
ம்.
சிட்டி சென்டரில் இருக்காங்க. பிரதர், ஒரு பிரதர், மாமியார், ரெண்டு பிரதர், ரெண்டு ஒய்ஃப் இருக்காங்க. நம்ம இந்த வீட்டை விட்டு அவங்களால போக முடியாதுன்னா ஆஃபீஸு கிட்ட இங்கே தான் இருக்காங்க. நாங்கள் வீடு வாங்க போகிறோன்னு வண்டலூர் பக்கத்தில் இப்போ டெவலப் ஆகிருக்குன்னு அங்கே போய் ஒரு 2 BHK வாங்கி 12,000 ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டு 30,000 ரூபாய் இஎம்ஐ கட்டுறாங்க.
ம்.
கொஞ்சம் நகையை விற்று போட்டிருக்காங்க.
ம்.
எழுதி வச்சுக்கோங்க, இந்த 12,000 ரூபா வரலைன்னா அவங்களால இஎம்ஐ கட்ட திணறப்படுவாங்க. பசங்களோட குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷனை காம்ப்ரமைஸ் பண்ண போகிறாங்க. இந்த அம்மா வண்டலூருக்கு போகவே முடியாது.
ம். ம்.
இந்த அம்மா இருக்கிறது சென்டர் ஆஃப் the city. இதை விட்டுட்டு அவங்க வண்டலூருக்கு போகவே முடியாது.